Welcome all to my garden. இன்றைக்கி நம்ம என் தோட்டத்தில் என்னெல்லாம் காய்கறி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த தோட்டத்தோட ரெண்டு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒன்று, இங்கே விளைஞ்சிருக்கிற எல்லா காய்கறியுமே எந்த ஒரு ரசாயன உரமோ செயற்கை உரமோ இல்லாமல் முழுக்க முழுக்க இயற்கை உரத்தால் செஞ்சது. இன்னொன்று வந்து அங்கே ஒரு குளம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த குளத்துலேருந்து இந்த தோட்டத்தோட ஓரத்திலும் அதுக்கப்புறம் இந்த சென்டர்லாம் வாய்க்கால் மாதிரி பண்ணியிருக்கிறதுனால இங்கே இந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி ஊற்றுறது கஷ்டமான காரியம் கிடையாது. அங்கே தோட்டத்தில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா படர்ந்து கிடக்கிறது கத்திரிக்காய் செடி. இதில் நிறைய கத்திரி இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும்.
இந்த சைடில் வரலையா? ஆ சரி. இல்லை, இதுலேருந்து அப்படியே.
ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா இது இந்த தோட்டத்தில் வளர்ந்த கத்திரி தான். இந்த தோட்டத்தில் உள்ள கத்திரியை பார்க்குறதுக்கு முன்னாடி கத்திரியை பற்றி பொதுவான ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று பார்ப்போம். இந்த கத்திரியோட இங்கிலீஷ் பேர் பிரிஞ்சாலுன்னு தெரியும். இந்த இங்கிலீஷ் பேர் ஒரு சில நாட்டில் தான் இதோட பேர் பிரிஞ்சால். குறிப்பாக சொல்லணும்னா South Africa, South Asia, South East ஏசியாவில் தான் இதோட பேர் பிரிஞ்சால். மற்ற நாடுகளில் இதோட பேர் வந்து எக் பிளான்ட். பிரிட்டிஷ் பீப்புள் இதை என்ன சொல்கிறாங்கன்னா ஓபர்ஜின்னு சொல்கிறாங்க. பிரிஞ்சாலே கிட்டத்தட்ட 12 வகையான பிரிஞ்சால் இருக்குது. டிஃப்ரெண்ட் கலர், டிஃப்ரெண்ட் ஷேப்பில் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இங்கே பார்த்தீங்கன்னா இதை பார்த்தீங்களா? இதை நம்ம இடத்துல வழுதுனங்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு டைப்பான brinjal with different colour, different shape. இங்கே பார்த்தீங்கன்னா இது என் தோட்டத்தில் விளைஞ்ச கத்திரிக்காய். இதில் பார்த்தீங்கன்னா புழு இருக்கிறது உங்களுக்கே தெரியுது பார்த்தீங்களா? இதை கெட்டுப்போன கத்திரிக்காய்ன்னு நினைக்காதீங்க. இப்போ வந்து எல்லாமே எப்படி இருக்குன்னா பெரிய சைஸ்லேயும் நல்ல பளபளன்னு புழு எதுவுமே இல்லாமல் இருக்குது. அது எதனால் புழு இல்லாமல் இருக்குன்னா அவங்க வந்து பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் அடிக்கிறாங்க. நாங்கள் இந்த கத்திரியில் அப்படி எந்த ஒரு ரசாயன உரமோ பூச்சிக்கொல்லோ மருந்தோ அடிக்கலை. அதனால தான் இந்த மாதிரி புழு வந்திருக்கு. ஆனால் இப்படி எல்லாத்துலேயுமே புழு இருக்குன்னு சொல்ல முடியாது. நீங்கள் நடுறதுல 1-2 கத்திரிக்காயில் புழு இருக்க தான் செய்யும். இந்த கத்திரிக்காயை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுற நாடு வந்து சைனா. இருந்தாலுமே இது அதிகமாக ஏற்றுமதி பண்ணுற நாடு வந்து ஸ்பெயின். சைனாவில் அதிக மக்கள் தொகை இருக்கிறதுனால அவங்களுக்கு போக அவங்க ஏற்றுமதி பண்ணுறதுனால அவங்களால அதிகமாக ஏற்றுமதி பண்ண முடியலை. இதை அதிகமாக இறக்குமதி பண்ணுறது வந்து அமெரிக்கா. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காய், இந்த லேடிஸ் ஃபிங்கர் பற்றி லேடிஸ் முக்கியமாக இதை நல்லா காது கொடுத்து கேளுங்க, ஏன்னா இது உங்களுக்கான வீடியோ. இந்த லேடிஸ் ஃபிங்கர் பார்த்தீங்கன்னா இதை பச்சாவே சாப்பிடலாம். ஓகே, இது கொஞ்சம் முற்றின கத்திரிக்காய் வெண்டைக்காவாக இருக்குது. ஓகே, இந்த கத்திரிக்காயில் வந்து vitamin A, vitamin B, vitamin C இருக்குது. அதோட முக்கியமாக வந்து இதில் ஃபோலிக் ஆசிட் இருக்குது. அந்த ஃபோலிக் ஆசிட் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, லேடிஸ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அவங்க வயிற்றுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு வந்து மூளை, அப்புறம் மண்டையோடு, அப்புறம் முதுகு தண்டு, இது வளர்கிறதுக்கு வந்து முக்கியமாக தேவைப்படுறது வந்து ஃபோலிக் ஆசிட். அதுவும் முதல் 4 வாரத்துக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபோலிக் ஆசிட் முக்கியமாக தேவைப்படுது. இப்போ வந்து டாக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் சாப்பிட சொல்கிறாங்க. பெட்டர் அந்த டேப்லெட் சாப்பிட்றதுக்கு பதில் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு கொஞ்ச நாள்ல இருந்தே டெய்லி 1 அல்லது 2 வெண்டைக்காய் பச்சையாவோ இல்லை கறி வச்சோ சாப்பிட்றது நல்லது.
அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே வளைஞ்சு நெளிஞ்சு பாம்பு மாதிரி கிடக்குது. இதோட பேர் வந்து புடலங்காய். இங்கிலீஷில் சொல்லணும்னா என்ன, ஸ்னேக் கார்டு. ஓகே, இது தெரியுதா? ஓகே, இதை பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்களா புடலங்காய். இதை பற்றி சொல்லும்போது லேடிஸ் இதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. லேடிஸுக்கு இதனால் என்ன பிரச்சனை வரையுன்னா, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இந்த புடலங்காயை சாப்பிட்டா யூட்ரஸ் ப்ளீடிங், அதாவது கர்ப்பப்பை ரத்தப்போக்கு வரும். ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ் இந்த புடலங்காய் சாப்பிட்றது அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து இதில் vitamin A, vitamin B, vitamin C இருக்குது. இதை வந்து நீங்கள் கறி வச்சும் சாப்பிட்லாம். மற்ற மாதிரி வெளிநாடுகளில் இதை வந்து ரிங் மாதிரி கட் பண்ணி ஸ்னேக் கார்டு ரிங்னு சொல்லி சாப்பிடுவாங்க. புடலங்காய் வந்து எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, டயபிட்டிஸ், அதாவது நீரிழிவு நோய்க்கு, அப்புறம் லிவர் ப்ராப்ளத்துக்கு, அப்புறம் வந்து நம்ம உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் இந்த புடலங்காய் சாப்பிட்டா அது நச்சுத்தன்மையெல்லாம் நம்ம உடம்புல இருக்கிற நச்சுத்தன்மையெல்லாம் வெளியே போயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு முருங்கை மரம் நிற்கு. இந்த முருங்கை மரத்தோட ஸ்பெஷல் என்னென்னா, இது ஒரு ஃபாஸ்ட் க்ரோயிங் ட்ரீ. இதை நீங்கள் வச்சதுமே ரொம்ப வேகமாக வளர்ந்துடும். அப்புறம் இந்த முருங்கை மரத்தோட எல்லா பார்ட்ஸுமே நமக்கு யூஸ் ஆகும். முருங்கைக்காய் அதை கூட்டச்சு சாப்பிடலாம், அது உங்களுக்கே தெரியும். முருங்கை பூ கூட மருந்துக்காக யூஸ் பண்ணுறாங்க. முருங்கைக்கீரையோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அதில் விட்டமின் A to E வரைக்கும் இருக்குது. நமக்கு காய்ச்சல் ஏதாவது வந்துன்னா இதை தான் தண்ணியில் போட்டு சூடாக்கி தருவாங்க. காய்ச்சல் எல்லாம் சீக்கிரமாக குணம் ஆகிரும். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா, இந்த கம்பை பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் சும்மா கொண்டு நட்டு வச்சாலே அதுலேருந்து குருத்து வந்துடும். அதுக்கப்புறம் இந்த கம்பை இன்னொன்று எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, ஏன்னா யாராவது எங்கேயாவது பாம்பை பார்த்தாங்கன்னா அதை அடிக்கிறதுக்கு முதல் தேடுறது இந்த முருங்கை கம்பு தான். இது ஈஸியாக முறிஞ்சு வரங்கிறதுனால அதை தேடுறாங்களா இல்லை வேறு ஏதாவது ரீசன் உண்டான்னு தெரியலை. உங்களுக்கு அதுக்கான ரீசன் தெரிஞ்சால் கீழே கமெண்டில் போடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்குவோம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பீன்ஸ் நிற்கு. இது வந்து க்ரீன் பீன்ஸு. இது சரியாக இங்கே விளைஞ்சிட்டு இல்லை, இனி தான் விளையும். இதில் வந்து ஃபைபர், பொட்டாசியம் இருக்குது. இதில் வந்து அயன், சிங்க் அது அதிகமாகவே இருக்குது. அப்புறம் வந்து இது அதிகமாக உற்பத்தி பண்ணுறது வந்து சைனா. இந்தியா வந்து இது உற்பத்தி பண்ணுறதுல 4வது இடம் இருக்குது. சைனா இது அதிகமாக உற்பத்தி பண்ணுறனாலுமே கமர்ஷியல் யூஸுக்காக யூஸ் பண்ணுற பீன்ஸ் வந்து 60% அமெரிக்காவில் தான் இது உற்பத்தி பண்ணப்படுது. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாகற்காய் இருக்குது, பிட்டர் கார்ட். இதில் பார்த்தீங்கன்னா இதில் சோடியம், கொலஸ்ட்ரால் கம்மியாகவே இருக்குது. அப்புறம் இதில் அதிகமாக இருக்கிறது விட்டமின் ஏ, பி, சி இருக்குது. விட்டமின் ஏவும் சியும் இதில் அதிகமாக இருக்குது. அப்புறம் மேக்னீசியம், மெக்னீசியம், சிங்க் இதெல்லாம் இருக்குது. இதை வந்து இன்னொன்று என்ன சொல்லுவாங்கன்னா, இதை வந்து ஆஃப்ரிக்கன் குக்கும்பர்னு சொல்லுவாங்க. அப்புறம் பிட்டர் ஆப்பிள்னு கூட இதை சொல்லுவாங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கீரை. இந்த கீரையை பற்றி உங்களுக்கு அதிகமாக சொல்லி தர வேண்டிய தேவையில்லை. இந்த கீரையை நாங்கள் விதைக்காக தான் விட்டுருக்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பூவில் தான் இதோட விதை இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பாக சின்ன சின்ன கலராக உங்களுக்கு தெரியுதா? ஓகே, இது வந்து காற்றுலேயே பறந்து விழுந்து தன்னாலே இதெல்லாம் கொடுத்து வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாங்கள் வச்சது கிடையாது. இது கணம் வந்து கம்மியாக இருக்கிறதுனால அப்படியே காற்றுல பறந்து தண்ணி இங்கே எங்கேயா கொடுத்து வந்துடும். இந்த கீரையை கூட்டச்சு சாப்பிட்லாங்கிறது உங்களுக்கு தெரியும். முக்கியமாக நான் இதை யாருக்கு சஜஸ்ட் பண்ணுவேன்னா, காலையில் எழும்புனது நிறைய தண்ணி குடிக்கணும்னு தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கிறது வந்து ஒரு மாதிரி சர்த்தல் வாந்தி வர்றது மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு இதை நான் சஜஸ்ட் பண்ணுவேன். என்ன பண்ணுவீங்கன்னா, இந்த கீரையை எடுத்துகிட்டு போய் ஈவினிங் தண்ணியில் சூடு தண்ணியில் போட்டு பாயில் பண்ணிங்கன்னா இந்த கீரையோட டேஸ்ட் வந்து அந்த தண்ணியில் வந்துடும். அப்போ அது அந்த தண்ணியோட டேஸ்ட்டே மாறிடும். இது காலையில் இருக்கும்போது நல்லா குளிர்ந்துருக்கும். அப்போ நீங்கள் வெறும் தண்ணிக்கு பதில் இந்த கீரை தண்ணியை குடிச்சிங்கன்னா அந்த கீரையோட டேஸ்ட் இருக்கிறதுனால உங்களுக்கு வெறும் தண்ணி குடிக்கிற ஃபீலிங்கும் வராது, வாமிட் மாதிரியான ஒரு சென்ஸும் வராது. ஸோ இதை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம் இந்த கீரையை. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு இங்கே இந்த இடத்துல இதை மரிச்சினின்னு சொல்லுவாங்க. இதோட தமிழ் பேர் வந்து மரவள்ளி கிழங்கு. ஓகே, நான் எல்லாத்தையுமே கையில் எடுத்து காட்டினேன். ஆனால் இதை கையில் எடுத்து காட்ட முடியாது. ஏன்னா இதோட கிழங்கு வந்து இந்த மண்ணுக்கு அடியில் தான் இருக்கும். ஸோ நம்ம முன்னோர்களோட முக்கிய உணவாக இது இருந்திருக்கு. ஆனால் இப்போ வந்து இது பெரிய முக்கியமாக யாரும் கருதுறது கிடையாது. ஆனால் நம்ம முன்னோர்களுக்கு இதுதான் முக்கியமான உணவாக இருந்திருக்கு.
செயற்கை ரசாயனங்களுக்கு இடம் கொடுக்காமல் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து சாதனை புரிந்துள்ளது இந்தியாவின் சிக்கிம் மாநிலம். இதை நாம் கண்டிப்பாக பின்பற்ற ஸ்டெனியை போல மனித குலத்தின் உயிர்நாடியான உலகின் பழமை வாய்ந்த விவசாயத்தை காப்பாற்றி அதற்கு புத்துயிர் ஊட்டி படிப்படியாக ரசாயன விவசாயத்தை தவிர்த்து இதுபோன்ற இயற்கை வழி விவசாயத்திற்கு மாறுவது நம் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.